என்ன பங்காளிங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சிஎஸ்கேவும் எம்ஐ தொடர்ந்து பேக் டு பேக் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. டேபிள் டாப்ல வந்து அப்படி அப்படியே மேலே வர பார்க்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். டக் அவுட்ல உட்காந்துருக்கும் போதே ரோகித் சர்மா இப்படி கேப்டன்சி பண்றாரு அப்படின்னா அவரை கேப்டன்சி வந்து பழைய மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி பண்ணுவார். சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிச்சு கொடுத்துருக்காரு, வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு, சும்மாவா மீண்டும் அவருக்கே நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பல அவமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவரை படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதை எதையுமே கண்டுக்காம டீம் காண்டி உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் பண்ணிட்டு இருக்காரு. மும்பை அணி அடுத்ததா பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சோட மோத போறாங்க, அதன் பிறகு பங்காளியோட மோத போறாங்க. இந்த ரெண்டு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடுமையான போட்டிகள் இருக்கும். ஏன்னா வான்கடேயில நடக்க இருக்கு. இந்த மேட்சை பத்தி எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். ரோகித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில சீசன் வந்து சரியா போகல, அதனால எதுக்குப்பா தேவையில்லப்பா நம்ம ஒரு யங்ஸ்டரை கூட்டு வரோம், நம்ம டீம்ல தானே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கோடி போட்டு ஜிடியில் வந்து நீ கப்படிச்சு கொடுத்துருக்க, நம்மளுக்கு கப்படிச்சு கொடு, இவர் சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தாங்க மும்பை மேனேஜ்மெண்ட். போன வருஷம் வந்து டேபிள் கடைசிக்கு கீழே இடம் இருக்கா அப்படின்ற லெவலுக்கு தான் இருந்துச்சு. செம்மையா ரசிகர்கள்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த சீசன்ல அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வர சொல்றது, அவர் எதுவும் சஜஷன் சொன்னா கேட்கறது இல்லை, குரூப்பாக அப்படி க இப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் தனியாக நின்றுட்டு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சப்ஜூட்டாக அவர் போட்டு வெளில உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி பல இது பண்ணாலுமே இது ஒரு சில மேட்சுகள் பண்ணாலும் அவருமே சைலண்டாக எதுவுமே சொல்லாமல் இருந்தார். போன மேட்ச் என்னதான் இருந்தாலும் நம்ம மும்பை நம்ம டீம் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டக் அவுட்ல உட்காந்துருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சஜஷன் சொல்லி ஜெயிக்க வச்சிருக்காரு. அதுதான் ரசிகர்களுக்கு அவ்வளோ ஆதங்கமாக இருக்கு. தோனியா இருக்கட்டும் நம்ம ரோஹித் சர்மாவா இருக்கட்டும் ஃபீல்டிங்ல இருந்தாங்க அப்படின்னா எதிரணிக்கு இப்போ ஏதோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயமாவே இருக்கும். நீங்க வந்து அவரை டீமுக்குள்ள கொண்டு வாங்க, ஏன் வந்து கொண்டு வந்து சப்ஜூட்டா இது பண்ணாதீங்க. பண்ணாம இருபது ஓவர் வந்து பாத்தீங்கன்னா ஓ ஓப்பனிங்ல ஒரு அவுட் ஆயிடுறாரு இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நீங்க ஃபீல்டிங் பண்ணும்போது அவர் உள்ள வச்சுக்கோங்க, வேற யாராச்சும் சப்ஜூட்டா போட்டு வெளியில உட்கார வைங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஃபீல்ட் செட் பண்ணும்போது நீங்க மாறி போங்க, இவருக்கு ஓவர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் சஜஷன் வந்து அதிகமாகவே இருக்கும். அவர் களத்தில் நிற்கும் போதே வந்து எதிரணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். கேட்டால் சொல்லுவேன் சப்ஜூட் போறது வேற ஆள் எங்க போறது, வில் ஜாக்ஸுக்கு தான் நீங்க ஓவர் கொடுக்கறது இல்லை, அவரை வேணா சப்ஜூட்டா போடலாம். சரி, அவர் பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஓரளவு கடைசியாக கொண்டு வந்தீங்க, கரெக்டாக திருத்திட்டீங்க. அப்படி இருக்கும்போது என் திலக் வர்மா இந்த மாதிரி வேற யாராச்சும் உட்கார வைக்க, நமன்தீர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபீல்டிங் பண்றாரு. அப்படி இருக்கும் வேற யாராச்சும் ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு இருபது ஓவர் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் அவர்லாம் கண்டிப்பாக நல்லாவே பண்ணுவார். அதுவும் இல்லாமல் அவரோட சஜஷன் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போன மேட்ச் நம்ம நல்லாவே பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எண்ட்லேருந்து கரண் சர்மா போட சொல்ல, அந்த எண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா திரும்பி சாட்னருக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான விக்கெட்டை வந்து சூப்பராகவே எடுத்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். வெளியில உட்காந்தே இவ்வளோ பண்ணுறாரு, உள்ளே வந்து இன்னும் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஹோப்லி சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து செஞ்சாங்க, தலைவர்களை திரும்பி கொண்டு வந்தாங்க, திரும்பி பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றி பாதையில் போயிருக்காங்க. அதே மாதிரி மும்பை அணி இங்கே பங்காளிக்கு நடக்கிறதா இந்த பங்காளிக்கு நடந்தே தீரும். ஆனால் மீண்டும் கேப்டன் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அடுத்தடுத்து இரண்டு போட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் கூட வந்து வியாழக்கிழமை மோதுறாங்க. சண்டே பிளாக் பஸ்டராக இருக்க சண்டேல பார்த்தீங்கன்னா சென்னை வந்து வான்கடேயில வந்து எதிர்கொள்றாங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே அவங்க யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி கொண்டு வர போறாங்க. இவங்க என்னென்னலாம் மாறுதல்கள் இருக்கும், என்னோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் கூட போகும்போது வந்து சூப்பரான பிளேயிங் லெவனை போனால் மட்டும்தான் அவங்கள வந்து அடிக்க முடியும். ஏன்னா பேட்டிங் the final சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சீசனில் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவங்க கரெக்டாக யூஸ் ஆகாமல் இருக்குது, எல்லாரும் அடிக்க போய் தான் அவுட் ஆகிறாங்க. ஆனால் அவங்களோட பிளேயிங் லெவனை பார்க்கும்போது, அதாவது பவுலர்ஸ் தான் இல்லையோ பிளேயிங் லெவனை பேட்டர்ஸ் வந்து கொடூரமாக இருக்காங்க. இவங்க அடித்தா ரெண்டாயிரம் கூட அடிப்பாங்க போல இருக்கு அப்படின்ற லெவல் இருக்கு. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்ல வந்து ஹெட்டும் நம்ம அபிஷேக் சர்மா போன தடவை வந்து கொளுத்தி விட்டு போயிட்டாங்க. அப்புறம் இஷான் கிஷன் இருக்காரு, நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு, அப்புறம் ஹென்ரி கிளாசன் இருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி எக்கச்சக்க பேட்டிங், பேட் கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீசெண்டாகவே பேட்டிங் பண்ணுவார். அப்புறம் அங்கித் வர்மா பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி அவங்க கொடுத்துட்டு இருக்காரு. பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை, வேற லெவலில் பண்ணிடுவாங்க. பவுலிங் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடித்தாலும் முந்நூறு கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக சம்மியோட ஓவரே பார்த்தீங்கன்னா கிளியும் கிழிச்சிட்றாங்க. ஒரு காலத்தில் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. புவியாக இருக்கட்டும், நடராஜன் இருந்தார், ரஷீத் கான் இருந்தார், இந்த மாதிரி பிளேயர்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெளியில் விட்டாங்க. இப்போ வந்து பவுலர்ஸ் இல்லாதான் அவங்களோட மிகப்பெரிய குறையா இருக்குது. அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா மும்பைக்கு வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. பேட்டிங்கும் நல்லா இருக்குது, பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. பவர் பிளேல வந்து இப்போ வந்து விக்கெட் போகாமல் வந்து போன மேட்ச்சில் நம்ம பார்த்துருந்தோம். அழகாவே வந்து நம்ம இவர் ரியான் ரிக்கில்டர் வந்து டேக் ஓவர் பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பது ரன்கள் அடிச்சாரு. இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கொஞ்சம் நிதானமாக நின்னார், பத்து பால் வாங்கிட்டு நின்னாரு அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அவரை வந்து நிக் நிறுத்தவே முடியாது, பொல பொலன்னு பொழந்து தள்ளிடுவார். ஒன் டவுன் முன்னாடி சொல்லி will Jacks இறக்காதீங்க, நமன் தீரோ ஸ்கையோ நீங்கள் யாராச்சும் இறங்குனீங்க அப்படின்னா அவர் ஒரு ஹிட்டரா பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் அவங்களுமே பண்ணியிருந்தாங்க. ஸ்கை, திலக் வர்மா எல்லாமே குரூசியல் இன்னிங்ஸ் சேர்த்துறாங்க. நமன் தீரும் சொல்லவே தேவையில்ல. ஒரு மேட்ச்ல அடிக்கிறாரு, இன்னொரு மேட்ச்ல வந்து ஹர்திக் பாண்டியா அடிக்க மாட்டேங்கிறார். ஆனால் அவளையும் குறை சொல்ல முடியாது, விக்கெட்டுகளும் நல்லா எடுத்து கொடுக்குறாரு. பர்பிள் கேப் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல அவர் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அதனால வந்து அவர் குரூசியலான இன்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக ஆடிடுவார். Will Jacks ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சா கூட பார்த்தீங்கன்னா டீமுக்கு வந்து பலமாக இதாக இருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்குது. அப்படியே பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவர் பிளேயில் போடுறதுக்கு இன்னும் அந்த கன்னான பவுலிங் டீமாக நம்ம டீம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்ம டீம்னா மும்பை டீம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டும் சரி, தீபக் சக்காரும் சரி சூப்பராகவே பவுலிங் போடுவாங்க. பவர் பிளேயில் நல்லாவே வந்து ரன் ஒரு சில ரன் கன்சியூம் ஆகும் பார்த்தீங்கன்னா ஓவரில் இறுக்கி பிடிச்சி பார்த்தீங்கன்னா டக்குன்னு விக்கெட்டை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு டெத்துக்குன்னே ஃபேமஸான வந்து பார்த்தீங்கன்னா போல்ட்டும் நல்லா பண்ணுறாரு போன மேட்ச்சில். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பூம்ராவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு. அடுத்த மேட்ச் என்னை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் புத்தரை கொண்டு வராங்களா இல்லாட்டி கரண் சர்மா வச்சே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னை பொறுத்து ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே ஒரு நாலு விக்கெட் எடுத்தாங்க. அதனால மீண்டும் அவர் வந்து சென்னை மேட்சுக்கு தான் கூப்பிட்டு வருவாங்க. எஸ்ஆர்ஹெச் மேட்சுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் கரண் சர்மா எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு பர்சனலாக தோணுது. அதே டீமோட போனால் நல்லா தான் இருக்கும், ஏன்னா சூப்பராக தான் இருக்குது.
டஃப் ஃபைட் கொடுத்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங் அண்ட் பவுலிங் ஆர்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த மட்டும் பார்க்கும்போது பேட்டிங் மட்டும்தான் கரெக்டாக ஃபைனாக சூப்பராக இருக்குது. பவுலிங்கை பொறுத்தளவு ரெண்டாயிரம் ரன் அடித்தாலும் ரெண்டாயிரம் ரன் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. அதில் உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை விசஸ் எஸ்ஆர்ஹெச் இவங்க ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ரோகித் சர்மா மீண்டும் கேப்டனாக வரணுமா இல்லாட்டி ஹர்திக் பாண்டியாவே கேப்டன் பண்ணால் நல்லா இருக்குமா? அதையும் உங்களோட ஒப்பீனியன் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.